ஆஹா.
ஒரு 10-12 பேரை டார்கெட் பண்ணியிருக்கு பிஜேபின்னு.
ஆமா, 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 ஆமா.
அதில் வந்து ஏற்கனவே செந்தில் பாலாஜி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும்.
ம். ம், ம், ம்.
இந்த பொன்முடி ஆல்ரெடி அவர்
ஆமா. இந்த மாரி சொல்றாரு.
ரொம்ப நம்ம சொன்ன அது எப்படி சொல்லணும்னா, இன்னும் கொஞ்சம் சொன்னால் ஒரு மாதிரி தப்பாக இருக்கும், பொத்திக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறார்.
ம்ஹ்ம். ஓஹோ!
அதுதானே இப்போ நீங்கள் என்னென்னா நீங்கள் யோசிக்கவே கூடாது, சொல்கிறத செய்யணும்.
ஆமா. ஆமா. சொல்றது செய்யணும். ஆமா, ஆமா.
புரியுதா? அதான் விரக்தி விளிம்பில் இருக்காருங்க பாவம்.
ம். ம்.
அவர் ஆசையை காட்டி மோசம் பண்ணிட்டீங்க.
ம்ஹ்ம்.
வாங்க டெல்லிக்கு வாங்க வாங்க, நீங்கள் நாளைக்கு நீங்கள் தான் பொறுப்பெடுக்கிறீங்க, ரெடியாக இருங்க அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கிளப்பி விட்டுட்டு கடைசியில் பொசுக்குன்னு நீங்கள் அன்றைக்கி கோயம்புத்தூரில் சேர் எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டான்.
ம். ஆமா, ஆமா. ஆமா. ஆ. அய்யய்யோ! ஆ.
கத்துனா எனக்கு பார்க்கலையா? நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் புஸ்ஸி ஆனந்து சேரை யாரும் எடுக்கிற, சேரை வச்சுட்டு போப்பா அப்படின்னு ஒரு கத்து அவர்.
ஆ. ஆ.
தயவு செய்து அந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம் வாங்க.
நீங்கள் யாராவது எப்பா வண்டியெல்லாம் மெதுவாக போ, ஏன் ஊந்துட்டு ஓட்டுறீங்க அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா கோவப்பட்டுருவார் எடப்பாடி பாவம்.
ஆமா, ஆமா, ஆமா. கோவப்பட்டுருவாரு. கிட்ட நின்னுட்டா. "ஏய் என்ன என்ன கலாய்க்கிறியா நீ?" வணக்கம் நேயர்களே! walkie talkie நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம walkie talkie நிகழ்ச்சியில பத்திரிகையாளர் செந்தில் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம்.
சார் என்ன சார் ரொம்ப பரபரப்பான ஒரு அரசியல் சூழ்நிலைலாம் சொல்ல முடியாது. கொஞ்சம் மந்தமாகவும் போகுது. இப்போ தேர்தல் வர வரதான் வந்து கொஞ்சம் பரபரப்பு ஏறும்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்குள்ளாரே சில இடி, சில ஐடி, சில சிபிஐ இந்த ரைடெல்லாம் வந்து அப்பப்போ தமிழ்நாட்டு கதவு மட்டும் தட்டி தட்டிட்டு போதான். அதில் நேற்று வேற kn Nehru அமைச்சரனுடைய சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போய் கதவை தட்டியிருக்காங்களாம்.
ஆமாம் ஆமாம், டார்கெட்டு. ஆமாம், ஒரு மாதமாக டார்கெட். அவர் டார்கெட் பண்ணி என்ன பண்ணுறாங்க, எல்லா இடத்துலையும் இது பண்ணாங்க, ரைடு பண்ணாங்க.
ம். ம், ம்.
இப்போ நேற்று என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் அவர் தம்பி ரவிச்சந்திரன் இருக்கார்ல, அவர்கிட்ட ஒர்க் பண்ணுற கவிங்கிறவரை கூட்டிகிட்டு போய்
ம்ஹ்ம். ஓ! ஓ!
நம்மட கூப்பிட்டு இது வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, பொதுவாக சொல்லுவாங்கன்னா சம்மன் அனுப்புவாங்க.
அவங்கள விசாரணைக்கு உட்படுத்திருக்காங்களோ? ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இடி பார்த்தீங்கன்னா சம்மன் அனுப்பி பண்ணுவாங்களா? பட் என்னமோ தெரில, இருந்து வாங்கன்னு கூட்டிகிட்டு போனதாக சொல்கிறாங்க.
ஓ!
இது வந்து நடைமுறை வந்து ஒரு வித்தியாசமான நடைமுறையாக பண்ணுறாங்க.
வித்தியாசமா இருக்கு. ஓ! ஓ! ஆ.
ரெண்டாவது, இந்த டார்கெட் வந்து அமைச்சர் செந்தில் நேருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டார்கெட் இது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து அவர் கொஞ்சம் நெருக்கடி அதிகமாகிட்டே போகுது.
ம், ம், ம். ம், ம், ம்.
ஒரு பிரதருங்கிற ஒரு பேரில் சொல்லி ஆரம்பித்தது ரைடு இப்போ கிட்டத்தட்ட அவர்கிட்ட போய் நிற்கிது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய.
ம். இப்ப நீங்க திருச்சி பேஸ் பண்ணி நீங்க ஒரு பத்திரிகையாளரு. நீங்க இத்தன வருஷம் இருந்திருக்கீங்க அந்த மண்ணிலேயே. உங்களுக்கு எப்படி தோணுது? அவர் கொஞ்சம் சுணக்கம் ஆயிட்டாரா? கொஞ்சம் டல் ஆயிட்டாரா? kn Nehru?
இல்லை இல்லை இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார் அவர், சுணக்கமாக ஆகலை.
ம். ம். நல்லா உற்சாகமா தான் இருக்காரு.
நானும் கேள்விப்பட்டேன். ஆமாம் ஆமாம், நல்லா தான் இருக்கார்.
ஓஹோ!
பட்டு வந்து திடீர்னு நீங்கள் குடும்ப ரீதியான சில விஷயங்கள் நடக்குதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்துக்கலாம், எனக்கு என்னோட இருக்கட்டும்ன்ற மாதிரி.
ம். ம். ஆமா.
இப்போ நீங்கள் குடும்ப ரீதியாக தம்பி குடும்பம், பையன் அப்படின்னு போகிறப்போ அது எல்லாத்துக்குமே ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு சின்ன ஒரு இது இருக்கும்ல, ஒரு ஒரு தளர்வு இருக்கும்.
ஆ. தம்பி, அப்புறம் மகன். ஆ. ஆமா. ஓ! ம்ஹ்ம். ம், ம்.
அதெல்லாம் தாண்டி வந்துடுவாங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஓஹோ! அதான் மாற்றம் ஆஹா.
திமுகவுக்கு தான் தெரியும்ல, ஒரு 10-12 பேரை டார்கெட் பண்ணியிருக்கு பிஜேபின்னு.
ஆமா, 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 ஆமா.
அதில் வந்து ஏற்கனவே செந்தில் பாலாஜி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், என்ன பொன்முடி ஆல்ரெடி அவர் எல்லாம்.
ம். ம், ம், ம். ஆமா.
ஸோ அந்த வகையில் அடுத்தது நேரு அப்படின்னு அது அவங்களுக்கு தெரியும், எதிர்பார்த்தது தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓ! எதிர்பார்த்தது தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமாமா. ஆனா கவர்னர் என்ன போற போக்குல திருப்பி ஒரு சும்மா விடுறாப்புல இல்லையே. எல்லாரும் வந்து ஏதாவது வம்புக்கு தும்புக்கு வந்துகிட்டே இருக்கணும். நம்ம தமிழக அரசு ஏதாவது மோதல் பண்ணிட்டே இருக்கணும்னு தானே பேசிட்டே இருக்காரு.
இதுதான் அவருக்கு வேலை இதுதானே.
இன்னைக்கு ஒரு மீட்டிங்ல பேசியிருக்கிறாரு. இந்த மாதிரி தேசிய அளவுல ஒரு சட்டம் கொண்டு வரணும்னா, அது தமிழ்நாட்டுல பேசாம அதாவது என்ன சொல்ல வர்றாரு? மும்மொழியை கொண்டு வருவோமா? நீங்க ஏத்துக்கணும். நாங்க இனி என்னென்ன சட்டம் கொண்டு வருவோமா? நீங்க ஏத்துக்கணும். சிஏவா நீங்க ஏத்துக்கணும். எல்லாத்தையும் நீங்க ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ரொம்ப அதாவது ரொம்ப நம்ம சொன்னால் அது எப்படி சொல்லணும்னா, இன்னும் கொஞ்சம் சொன்னால் ஒரு மாதிரி தப்பாக இருக்கும், பொத்திக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறார்.
ம்ஹ்ம். ஓஹோ!
அதுதானே.
ஆமா.
இப்போ நீங்கள் என்னென்னா நீங்கள் யோசிக்கவே கூடாது, சொல்கிறத செய்யணும், அப்படிதான் அப்படின்னு நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்கல்ல, போய் சொல்கிற வேலையை பொத்திக்கிட்டு வேலையை பாடுறா அப்படிங்கிற மாதிரி செய்யணும்னு நினைக்கிறாரு.
ஆமா. செய்யணும். ஆமா, ஆமா. ம். ம்.
அது நடக்குமா? அது தமிழ்நாட்டில் அது நடக்க வாய்ப்பு இல்லை.
ம், ம். ம். அதுல ஒரே நாடு ஒரே தேர்தல் வேற எடுத்துக்கணுமா?
அதனால ஒரு கோவம். ஆமாம் ஆமாம், இது அதான் சொல்கிறேனே, நீங்கள் அவங்க மேலேருந்து கூப்பிட்டு சொல்லுவாங்க,
ம். ம். ம்.
ஆண்டவா அப்படின்னு கேட்டுக்கணும், மன்னா அப்படின்னு கேட்டு பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம். ம், ம்.
அது நடக்காது. அதான் முதல்வர் தெளிவாக கிடைக்கிற சான்ஸ்லாம் அடித்து பார்க்குறாருல.
ம், ம், ம்.
ஆமாம் ஆமாம், அவர் விட மாட்டார். இன்னைக்கு கூட சொல்கிறாரு, நீங்கள் அந்த இது அது என்னது ஜாதி வாரி கணக்கெடுப்பு, அதனால அவர் பிடிச்சிருக்கிறாரு அவர்.
ஆமா, ஆமா.
ஆமாம் ஆமாம், நீங்கள் வந்து எல்லாமே வரவேற்கிறாங்க.
புடிச்சிருக்காரு.
பட் அதே சமயத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குங்க.
ம், ம்.
நல்லா பார்த்தீங்களா இல்லையா?
எப்ப ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு கேட்கறாங்க.
ஆமாம்,
எந்த அடிப்படையில நீங்க செய்ய போறீங்கன்னு கேட்கறாங்க. ஆமா. அது எவ்வளோ 1008 எலக்ஷன் இருக்கு.
இந்த பீகார் எலெக்ஷனை கருத்தில் வச்சு வந்த மாதிரி தெரியுதான்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது.
ஆமா. அடுத்தடுத்து வரக்கூடிய எலக்ஷனுக்கா? ம். ஆமா, ஆமா, ஆமா.
இது தமிழ் இந்தியாவில் மத்திய அரசு, ஏன்னா இது இன்னொரு விஷயம்
ஏன்னா இன்னொரு பாயிண்ட்டும் எடுத்து போட்டாய்ங்க. இப்ப கடந்த காலத்துல நீங்க மோடி, அமித்ஷா அவர்கள், பிஜேபியினுடைய தலைவர்கள்லாம் என்னென்னலாம் பேசுனீங்க. இது பெரும்பான்மை இந்துக்களுக்கு தான் உதவும். சிறுபான்மையினருக்கு இதனால வந்து பாதிக்கப்படுவாங்க. இன்னும் சொல்லப்போனா எண்ணிக்கையில குறைவா இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு வந்து அந்த சமூகத்தினருக்கு வந்து இது புறக்கணிக்கப்படும்னு சொல்லி பிஜேபியினுடைய தலைவர்கள் பேசுனதெல்லாம் இப்ப தூக்கி தூக்கி போடுறாங்க எடுத்து.
இல்லைங்க.
ம்.
ரெண்டாவது காஷ்மீர் விஷயத்தில் இன்னும் ஒரு முடிவாகாமல் இருக்குது.
ம்.
என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு சூழ்நிலையில் இப்போ ஒரு விஷயம் அது தேவையில்லை.
ஆமா. ம், ம், ம்.
இதுக்கான டைம் இதாக, அது இந்த பாலிசி விஷயத்தில் டிசிஷன் முடிவெடுக்கிற டைம் இது கிடையாது. இதுக்கு டைம் இருக்குல்ல.
ம், ம், ம்.
இது இன்னும் இவங்களுக்கு 4 வருஷம் இருக்குது, 4 வருஷம் இருக்குது. எதுக்கு போட்டு இப்போ இவ்வளோ இவ்வளோ அர்ஜென்ட்டு, தேவையில்லாத விஷயம்.
ஆமா. நம்மளே எதிர்பார்த்தோம். சரி நம்ம அமைச்சரவை கூட்டம் கூடி இருக்கு. ஒரு அஸ்வினி வைஷ்ணவ் ஒரு அறிவிப்பு செய்றாரு.
பெருசாக காஷ்மீர்
காஷ்மீருக்கு இன்னைக்கு ஒரு படை எடுத்துட்டு போய் இல்ல இன்னைக்கு ஏதாவது தண்ணி காட்டிடுவோம் நம்ம, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், அந்த மேகம்லாம் வந்து நமக்கு வந்து உதவும் அப்படின்லாம் நம்ம எதிர்பார்த்தோம்னா, புஸ்வானமாயி இந்த கரும்புக்கு நாங்க வந்து ஆதார விலை கொடுத்துருக்கோம், சீனிக்கு கொடுத்துருக்கோம், நாங்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு போறோம் போட்டாரு.
பெரிய ஏகப்பட்ட விஷயங்கள் நினச்சி பார்த்தோம். என்ன கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி பிரேக்கிங் என்ன, ரஷ்யா
தேர்தல் இதுலயும் தேர்தல் தானா?
ம். பயணம் ரத்து.
பயணம் ரத்து அப்படின்னு போட்டு அடுத்த நிமிஷம் அடுத்தடுத்த விஷயங்கள்னோடனே எல்லாத்துக்குமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது.
ஆமா. ஆமா, ஆமா. ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
கடைசியில் புஷ்குன்னு ஆகிப்போச்சு.
நான் நினைச்சேன் ரஷ்யா பயணம் ரத்துன்ட்ட உடனே, சரி நம்ம பாரத பிரதமர் காஷ்மீருக்கு போவார் போல, அடல் பிஹாரி வாஜ்பாய் போய் நின்டாரு கார்கில்ல போய். நான் போய் நிப்பாருன்னு பார்த்தா கடைசியில உஸ்வானமாயி போய் இந்த மாதிரி தேர்தல் அறிவிப்பு வந்திருக்கு.
ஒன்றும் இல்லாமல் ஆகிப்போச்சு.
ஆஹ.
ம்
அடுத்து நம்ம அமைதி புயல் செங்கோட்டையன் அவர்கள் சொல்லிட்டாரு, நான் எனக்கு வந்து நான் பொதுச் செயலாளர் தலைவர்லாம் நான் ஆகலாம் விரும்பல.
டக்குன்னு விரக்தியின் விளிம்பில் இருக்காரு.
நான் என்ன சீனியர் என்ன வேணா சொல்லிக்கங்க, நான் வந்து கடைக்கோடி தொண்டனா இருப்பேன், அப்பதான் வந்து எனக்கு என்னால் முழு வீச்சா செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காருல அமைதி புயல்.
இல்லாத விரக்தியின் விளிம்பில் இருக்காருங்க பாவம்.
ம். ம்.
அவர் ஆசையை காட்டி மோசம் பண்ணிட்டீங்க, வாங்க டெல்லிக்கு வாங்க வாங்க, நீங்கள் நாளைக்கு நீங்கள் தான் பொறுப்பெடுக்கிறீங்க, ரெடியாக இருங்க அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கிளப்பி விட்டுட்டு கடைசியில் பொசுக்குன்னு உங்கள் உள் பிரச்சனைகள் உள்கட்சி பிரச்சனைகள் நாங்கள் தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா, அவர் பெரிய எதிர்பார்ப்பில் மதுரையில் ஓடி ஒளிஞ்சு மதுரையிலேருந்து டெல்லிக்கு போனார்.
ம்ஹ்ம். ம். ஆமா, ஆமா. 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 எடப்பாடி முந்திக்கிட்டாரு. நான் தலையிட மாட்டேன்ட்டாரு. ஆமா. ம். ம், ம்.
என்ன டெல்லிக்கு போய் அங்கே போய் பார்த்தாரு.
ம்.
இங்கே நீங்கள் நிர்மலா சீதாராமனை சென்னையில் கெஸ்ட் ஹவுஸில் போய் 2-3 முறை பார்த்தாரு. ஒன்றும் செல்ஃப் எடுக்காமல் போயிடுச்சே பாவம் அவர்.
ம், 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 ம்.
அந்த விரக்தியை தான் சொல்லிட்டாரு, நான் தொண்டனாகவே இருக்கேன். ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், ஒரு சூழ்நிலை வந்தால் எடப்பாடி கோபிச்செட்டிப்பாளையம் கண்டிப்பாக கொடுக்க மாட்டார்.
ஆமா. ம்.
யாருக்கு?
ஓ! செங்கோட்டையன் தரமாட்டாரோ?
செங்கோட்டையனுக்கு தரமாட்டார். யார் அப்போ பிஜேபி அந்த டைமில் கேட்குமா?
ஓஹோ! ம்.
செங்கோட்டையனுக்காக போராடுமா? அதெல்லாம் கிடையாது.
ம்ஹ்ம்.
அவங்களுக்கு கேட்குற சீட்டை வாங்கிட்டு பிஜேபி ஒதுங்கிக்கும் ஆட்டோமேட்டிக்காக.
ம்ஹ்ம்.
அப்போ செங்கோட்டையனுக்கு தருவாரா மாட்டாராங்கிறது அன்றைக்கி தான் முடிவாகும். அதனால் நீங்கள் வந்து அதோட விரக்தியின் விளிம்பு தான் இன்றைக்கி பேச ஆரம்பிக்கிறார் செங்கோட்டையன்.
ஓ! இந்த மாதிரியான பேச்செல்லாம் லீக் பண்ணிட்டே இருக்காரு.
ஆமாம், தொண்டனாகவே இருக்கேன், அப்போ எலெக்ஷன் நிற்க போகிறேன், நான் நிற்கலை, எனக்கு வேணாம், நான் ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறது தானே.
ஆமா. ஆ. ஆ. ஓ! ஓஹோ!
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு அதுதான் தெரியுது.
ம், ம், ம்.
ஆமாம்,
அப்புறம் நம்ம தளபதி விஜய் மதுரைக்கு வர்றாராம். நீங்க எங்கள்ட்ட அனுமதி வாங்காம நீங்க வந்து ரோட் ஷோ விஷயம் ஏதாவது நடத்துனீங்க, உங்க மேல நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி காவல்துறை அறிக்கை விட்டுருக்காங்க.
இல்லை அவர் தப்பு பண்ணுறாருல்ல, அவர் தப்பு பண்ணுறாரு.
ஆமா.
என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் வழக்கமாக ஒரு போகிறீங்க, நீங்கள் இறங்கி கோயம்புத்தூரில் இறங்கி ஏர்போர்ட்டில் இறங்கி ஃபங்க்ஷன் ஸ்பாட்டு சரவணாப்பட்டியில் ஒரு காலேஜ், அங்கே போகிறீங்க.
ம். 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 ம்.
ஆட்டோமேட்டிக்காக ஒரு 4-5 கிலோமீட்டர்.
ம்.
நீங்கள் காரில் தானே, சிஎம் எப்படிங்க போகிறாங்க?
ம்.
யாராக இருந்தாலுமே ஒரு சரன்னு போயிட்டு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்துடுவாங்க.
ம்.
இவர் என்ன பண்ணுறாரு,
எனக்கு என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, இப்ப இவர் வந்து திட்டமிட்டு மக்கள் வந்து என்னை அப்படியே வந்து ஆற தழுவுறாங்க, அப்படியே வந்து எனக்கு ஒரு கூட்டம் கூடுது அப்படின்னு ஒரு சீனை காட்டுறாரு இல்லையா?
ஒரு இமேஜ் ஏற்படுத்துறாரு. ஒரு இமேஜ்.
ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி விஜயனுடைய 2 பவுன்சர்ஸ் வந்து விலகுனாங்க அவர்கிட்ட இருந்து பணியை விட்டுட்டு. அந்த 2 பவுன்சர்ஸ் என்ன தகவல் சொன்னாங்க அப்படின்னா, நாங்க வந்து விஜய் அவர்கள் வந்து இந்த மக்கள் கூடக்கூடிய இடத்துல வந்து நாங்க பாதுகாப்பா இருப்போம், காரை விட்டு இறங்க வேணாம்னு நான் சொல்லுவேன். ஆனா அவர் வேணும்ட்டே நீ அங்க போய் நான் மக்கள் கூடுற இடத்துல போய் நில்லு, நான் வந்து நான் இறங்குவேன், அப்பதான் என்னைய வந்து மக்கள் வந்து என்ன கட்டி பிடிப்பாங்க, என்னை வந்து ஆரத்தளவு வருவாங்க, அப்ப நீங்க பவுன்சர்ஸ் வந்து நீங்க வந்து என்னை ப்ரொடெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விளம்பர பிரியராகவே இருந்தாருன்னு சொல்லி நான் சொல்லல, உங்க பவுன்சரே சொல்லியிருக்காங்க திரு விஜய் அவர்களே.
ரெண்டு அப்பா அப்பி விரட்டி விடுங்க. இல்லை, அது 100%. இது இதே மாதிரி தான்.
ம். ம்.
என்ன பண்ணுவார், கோயம்புத்தூர் மதுரைக்கு போயிட்டீங்க, மதுரைக்கு நீங்கள் போகிறது கொடைக்கானலில் ஷூட்டிங் போகிறீங்க, என்ன ஜனநாயகனா, ஜனநாயகன் படத்துக்கு போகிறீங்க.
ம். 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 ஆமா, ஜனநாயகன். ம்.
நீங்கள் போகிறவர் சும்மா ஓப்பன் ஓப்பன் வேணும் எப்போ சொல்லிட்டு இருக்கிறாங்க தெரியலையே, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான்.
அது எப்போ சார் ரிலீஸ் ஆகுது ஜனநாயகனு? அடுத்த வருஷமா? தேர்தலுக்கு முன்னாடி வந்துருமா? சரி, தேர்தலுக்கு முன்னாடி வந்தா அதுலயாவது முதலமைச்சர் ஆகட்டும், ஜனநாயகத்திலேயாவது.
கரெக்டு, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அதுதான் அதே தான்.
களத்தில் ஆக முடியாது, ஜனநாயகத்திலேயாவது ஆகட்டும்.
நீங்கள் அதுக்கு போகிறாரா, ஓப்பன் வேனில் போயிட்டு தேவையில்லாமல் டிராஃபிக்கு, அது இல்லாமல் நீங்கள் கொடைக்கானல் ரோடெல்லாம் ஒரே ரோடு, இவர் கிளம்புற வேலையை பார்த்துட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாருன்னா ரொம்ப தேவையில்லாமல் போலீஸுக்கு, ஆமாம் போலீஸுக்கு வந்து டிஸ்டர்ப் தானே, தேவையில்லாத விஷயம்.
ம். ஆமா, ஆமா. ம், ம், ம். ஆமா. பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ம், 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 ம்.
அதனால ஒரு எச்சரிக்கை நியாயமானது தான் அப்படி தான் நினைக்கிறேன் நான்.
ம், ம். அப்புறம் கட்சி தொடங்கி இப்பதான் ஒரு வருஷத்துல ஆயிருக்கு, அதுக்குள்ளேயே ஒழுங்கு நடவடிக்கை குழு வேற அமைச்சிட்டாராம். கட்சி தொண்டர்கள்லாம் வந்து என்ன பிரச்சனை?
என்ன திரும்ப பிரச்சனை, நீங்கள் அன்றைக்கி கோயம்புத்தூரில் சேர் எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டான், கத்துனாருங்க, பார்க்கலையா நீங்கள்?
ஆ. ஐயய்யோ! ஆ.
நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் புஸ்ஸி ஆனந்து, ஏ சேரை யார் எடுக்கிற, ஏ சேரை வச்சுட்டு போப்பா அப்படின்னு ஒரு கத்து அவர்.
ஆ. ஆ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போகிறப்ப வேனில் மேலேருந்து குதிக்கிறானுங்க, காரில் போகிறான், டூ வீலரில் போகிறான், கீழே விழுந்து உழுவுறான்.
ம். ஆமா, வேன்ல மேல இருந்து குதிக்கிறாங்க. ஆமா. ம்.
இதெல்லாம் பார்த்து மன உளைச்சலில் தான் இது ஒரு வந்து ஒழுங்கு நடவடிக்கை குழுங்கிறாரு.
ஓ. ஆஹா.
என்ன செய்ய முடியும்
அவரு எக்ஸ்தலத்துல வேற ஒரு பதிவு வேற போட்டாரு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு ஆகியவைகளெல்லாம் நாம வந்து ஃபாலோ பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி, ப்ரோ ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி வந்து அது தமிழ், தூய தமிழ் கூட வர மாட்டேங்குது.
ப்ரோ? ஃபாலோ பண்ணும் ப்ரோ.
இதெல்லாம் வந்து நம்ம சாதாரண நடைமுறை பேச்சில் பேசுற மாதிரி போட்டுருக்காரு.
இல்லை அதான் சொல்கிறேன், நீங்கள் அதெல்லாம் ஒழுங்கு நடவடிக்கை குழுவெல்லாம் நடக்க முடியுமாங்க?
ம், ம், ம்.
எல்லாமே 18 வயசுங்க, 25 வயசுக்குள்ள ஆட்கள்கிட்ட போய் என்ன நீங்கள் ஒழுங்கு நடவடிக்கை பண்ணுவீங்க?
ம். ரசிகர்கள்ட்ட போய் என்ன தொண்டர்கள்ன்ற ஒரு பக்குவம் இருக்குமா உங்களுக்கு?
ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ.
நீங்கள் நேற்று வரைக்கும் கட் அவுட்டுக்கு பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணவங்கள நீங்கள் அவங்கள போய் என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஆமா, ஆமா. நீ இப்போ உட்காந்துட்டு கொள்கை, நம்ம கொள்கையை பரப்பு, பெரியார சொல்லு, அண்ணாவை சொல்லுன்னா.
ஏய் உட்காரு போ வான்னா எப்படி போவ? அவன் கத்தான் செய்வான்.
ஆமா, ஆமா.
அவன் இறங்குறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்ல.
ஆமா, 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 ஆமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா. அப்புறம் என்ன, நம்ம திரு செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த நான் இந்த ஓட்டுக்கானவன் அல்ல நாட்டுக்கானவன் அப்படின்னு பேசக்கூடியவருக்கே இப்படி ஒரு பரிதாப நிலை. இப்படிலாம் மிரட்டல்லாம் விடுறாங்களாம்.
என்னது
போய் கமிஷனர் ஆஃபீஸில் போய் உடனே நின்று கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து, இல்லை இல்லை இல்லை, ஒரு கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க.
என்ன வீட்டுக்கிட்டு வந்துட்டாங்களா? என்ன பிரச்சனை?
அதான் கொஞ்சம் எக்ஸ்தலத்தில் பதிவு யாரோ போட்டிருக்காங்களாம்.
யார் போனா என்ன?
இந்த மாதிரி பதிவு போட்டதனுடைய விளைவாக வந்து எங்கள் அண்ணனுக்கு வந்து இப்படி ஒரு அச்சுறுத்தலான ஒரு சூழ்நிலை இருக்குது, அவருக்கு நீங்கள் போலீஸ் பாதுகாப்பு கூட தரல, நீங்கள் வந்து என்னன்னு கொஞ்சம் ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களாம். ம்.
இல்லை கொஞ்ச நாள் இப்போ கொஞ்சம் ஒதுங்கின மாதிரி இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவரை பற்றி ஒன்றும் தெரியலல்ல.
ஓ ஓ, அப்புறம் பேசிட்டோம்ல இப்போ நம்ம, இதுவே அண்ணன் கிடைச்ச வெற்றி தான்.
டக்குன்னு ஒரு வேலை முடிஞ்சுல்ல, டிஜிபிகிட்ட போய் புகார் சொல்கிற அளவுக்கு இருக்குல்ல, ஒரு சம்பவம் இருக்குல்ல.
ஆமா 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 ஆமா
ஏப்பா எக்ஸ்தலத்தில் சொல்லிட்டாங்களாமா?
ஆமா ஆமா, எக்ஸ்தலத்தில் போட்டாங்களாம்.
அடப்பா பாவம் அந்த அம்மா பேர் என்ன, ஜெயலட்சுமியா?
ம் ம். விஜயலட்சுமியா?
விஜயலட்சுமி. அது பாவம் எப்போ பார்த்தாலும் எக்ஸ்தலத்தில் தான் பேசிகிட்டு இருக்குது பாவம்.
ம். ஆமா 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 ஆமா.
அதுக்கு ஒரு ஒன்றும் வழி இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்குது.
ம் ம்.
ஆமாம், வேற என்ன?
ம். அதுக்கப்புறம் நம்ம முதலமைச்சர் வேற சொல்லியிருக்கிறாரு, இந்த வர்ற தேர்தல்ல எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணி 200 நம்ம சொல்லிட்டு இருந்தோம். நான் கூட நம்ம நிர்வாகிகள்கிட்ட பேசுவேன், 220ன்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் சொன்னார். அப்போ எதுக்கு என்ன 220 தலைவரே, நம்ம 234 ஜெயிப்போம் தலைவரே, திராவிட மாடல் 2.0 அமையும் தலைவரே அப்படின்னு மாதிரி சொன்னாங்களாம். அப்போ முதலமைச்சர் ரொம்ப நல்ல ஒரு மகிழ்ச்சியாக பேசினார். அதுக்கு அம்மையார் தமிழிசை ஒரு கவுண்டர் போட்டாங்க பாருங்க, அதுதான் வந்து குபீர்னு சிரிச்சிட்டேன்.
குளத்தூரில் குளத்தூரா? குளத்தூர் ரகசியமா?
ஆ, ஆமா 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 ஆமா. நீங்க வந்து முதல்ல உங்க தொகுதியில நின்று ஜெயிச்சு காட்டுங்க, எனக்கு நீங்க ஜெயிப்பீங்களான்னு எனக்கு சந்தேகமா இருக்குன்ட்டாங்க.
குளத்தூர் ரகசியம். சரி, அவங்களுக்கு சீட்டு உண்டா?
அது வேற சந்தேகமா இருக்கா?
ஆமாம், தமிழிசை எங்கே சீட்டு?
ம் ம்.
சரிங்க, ஒவ்வொருத்தருக்கும் திமுக
சார் 2 மாநிலத்தில் கவர்னர் பதவியை விட்டுட்டு வந்திருக்காங்க சார்.
சரி, இப்போ எம்எல்ஏவும் நிற்குமா?
ம் ம்.
எம்பி நின்று முடிஞ்சு போச்சு, ஊற்றிக்கிச்சு.
நிப்பாங்க. ஆனா நோட்டாவுக்கு ஜெயிச்சு தாண்டணும்ல.
அடுத்தது எம்எல்ஏ, அதான் சார் அடுத்தது எம்எல்ஏ.
ஆமா.
இப்படியாவா?
ம்
நீங்கள் சிஎம்மை பற்றி கிண்டல் பண்ணுறோன்னா நீங்கள் அட்லீஸ்ட்டு ஒரு 50 எம்எல்ஏ வாங்கியிருக்கணும், இல்லை நீங்களாவது எம்எல்ஏ வாங்கியிருக்கணும்.
ம் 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 ம்.
முதல்வர் ஜெயிப்பாரான்னு பார்ப்பேன் சவால் விடுறதுக்குள்ள அதுதான் மேட்ரு.
ஆமா. அது சொல்லக்கூடியது பிஜேபி. அதுதான் வந்து ஆமா ஆமா ஆமா
இதில் என்னமோ ரைட், அவ்வளோதான். என்ன சொல்கிறது, பார்க்க தானே போகிறோம் என்ன நடக்குது
ஆமா. இப்ப அதிமுக முதுகுல சவாரி செஞ்சுக்கிட்டு இவ்வளோ பேச்சு ஒரு
பார்க்க. அதான் சொல்கிறேன், 2026 முடிஞ்சு அடுத்த வருஷம் நேரம் எல்லாம் தெரிஞ்சு போயிடும்.
ம் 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 ம்.
யார் என்ன சம்பவம் எல்லாம் நடந்து போயிடும் வைக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாவம் அவங்க எங்க யாருக்கு முதுகுல சவாரி செய்யறாங்களோ அவர் வந்து ஊர்ந்து போனா தவந்து போனா அப்படின்னு சொன்னாலே, அந்த வார்த்தை சொன்னாலே அவர் வந்து பொங்கி எழுந்துடுறாங்க ஏடிஎம்கே எம்எல்ஏக்கள்.
ஐயோ, மன உளைச்சலாக இருக்காருங்க அவர்.
ஆமா ஆமா
நீங்கள் யாராவது எப்பா வண்டியெல்லாம் மெதுவாக போ, டே ஊந்துட்டு ஓட்டுறீங்க அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா கோவப்பட்டுருவார் எடப்பாடி பாவம்.
ஆமா ஆமா ஆமா. கோவப்பட்டுருவாரு கிட்ட நின்றா, ஏய் என்ன என்ன கலாய்க்கிறியா நீ அப்படின்ட்டு கலாய்ப்பாரு போல.
ஏன்னா
ஆனா தலைவரே அந்த வார்த்தையை வந்து பேசியிருக்காருன்னு சொல்லி இப்போ இப்படி சோசியல் மீடியாலாம் போய் ட்ரெண்டிங் ஆயிட்டாங்க.
இந்த எஸ்டிபி மீட்டிங்கில் தானே மதுரை, இல்லை அவர் உண்மையிலேயே பேசினாருங்க அதை, அந்த வார்த்தையை.
எஸ்டிபிஐ. ஆமா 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 ஆமா.
நான் வந்து உடனே போல, அதாவது உடனே தலைவன் ஆகலை, நான் வந்து ஊர்ந்து ஊர்ந்து அப்படின்னு ஏதோ தவழ்ந்து தவழ்ந்து நம்ம சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார்.
நான் வந்து ஆமா முதலமைச்சர் ஆகல, தலைவர் ஆகல, தவழ்ந்து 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 தான் வந்து வந்து நான் வந்தேன். ஆமா ஆமா ஆமா.
அவர் சொன்னது உண்மைதான்.
ஓ, அது இயல்பா வர்றது தானே, இயற்கையா வந்துரும்ல.
அவர் இதை சொல்ல போக சிஎம் பட்ட பாடு அன்னைக்கு தெரியாதனமா அவர் ஏதோ ஆமாம் என்னையோ சொன்ன என்ன கேட்டார்ல.
ஆமா ஆமா. சொல்லிட்டு கோவம் ஆயிட்டாருங்க சிஎம். ஆமா, நான் என்ன அன்பார்லிமெண்ட் வேலை சொன்னேன், என்ன சொல்லிட்டேன் அந்த வார்த்தையை நானு? ஆமா அப்படின்ட்டு.
அதனால் எடப்பாடிக்கு பாவம் இனிமேல் ஐயோ மேங்கிற வார்த்தையில் யாராவது எடுத்தாங்க, மெதுவாக ஊர்ந்து தவழ்ந்து அப்படின்னு சொன்னீங்க ஸ்டேஜில் என்னைக்காவது எடப்பாடியை உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் அவ்வளோதான் கட்சியை விட்டு நிற்கிறவாரு பார்த்துங்க.
ம் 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 ம். ஓ.
ஆமாம் ஆமாம்,
அப்புறம் என்ன, அமித்ஷா வந்து நம்ம தளபதி விஜய் வந்து எப்படியாவது இந்த நம்ம கூட்டணியில கொண்டு வரணும்னு சொல்லி நயினாருக்கு அசைன்மெண்ட் கொடுத்துருக்கிறாராம் அப்படின்ற தகவல்லாம் வந்துட்டு இருக்குதே.
நல்லதுதான்.
ஆ.
தாவக்காக்கு மூடு விழா தான்.
ஓ, மூடு விழா ஏதோ ஒரு சொற்ப சீட்டை வாங்கிட்டு.
ஆமாங்க, முதல் தேர்தலில் 234 தொகுதிக்கும் எல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்கள்ட்ட போய்
ம். இல்லை சார், நீங்கள் வந்து தப்பு கணக்கு போடுறீங்க சார். அவர் பாசிச பாயாசன்ட்டாரு, அது எப்படி சார் போவார் அந்த கட்சிக்குள்ள?
அது ரோசக்காரர்னா போகக்கூடாது.
ம் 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 ம்.
போனாலுமே 20 சீட்டு 10 சீட்டு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கட்சி முடிஞ்சு போயிடாதான் இல்லையா?
ஆமாம். ம்
அதிமுக ப்ளஸ்ஸு, பிஜேபிக்கு ப்ளஸ்ஸுங்க, விஜய்க்கு என்ன ப்ளஸ்ஸு?
ஆமா.
அது தெரியாமல் ஆதவ் அர்ஜுன் பெரிய புத்திசாலியை வச்சிருக்காரு கூட.
ம்ஹ்ம்.
யார்?
ஆதவ் அர்ஜுனா.
ஆதவ அர்ஜுன்.
ஆமாமாமா.
அவர் கால்குலேஷன் டக்கு டக்கு டக்குன்னு அடித்து தாக்கிட மாட்டார்.
ஆமாமா. அடிச்சு ஆமாமா.
ஒவ்வொரு பூத்துலேயும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க, போன முறை என்னென்ன நடந்துச்சுன்னு அவர் அப்படி விளாவரியாக பொழந்து கட்டுறாரு.
ஆமா. ஆமா. விலாவாரியா போடுறார்ல. ஆமாமா.
அவருக்கு தெரியாதா அங்கே போனால் எத்தனை சீட்டு கொடுப்பாங்க, எத்தனை பூத்தில் எவ்வளோ வேலை ஓட்டு கிடைக்கும்னு அவருக்கு தெரிஞ்சு போயிடும்.
அ. ஆமா. ஆமா.
அதனால் வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ஹேஷ்டேக்ஸ் போட்டே ஜெயிச்சிடலாம்னு சொல்லுவாரு. அந்த அளவுக்கு அவரு மாபெரும் தலைவர் அவரு.
அவ்வளோதான். எல்லாத்துலேயும் பென்ட்ரைவ்லேயே வாழ்க்கையை ஓட்டுறாரு.
ஆமா. பென் டிரைவ்லயே வாழ்க்கைய ஓட்டிடுறாரு.
ஆமாம், என்ன பண்ண போகிறாரு?
ஆமா. அதேபோல நம்ம அண்ணன் திருமாவும் அப்பப்போ வந்து அதிருப்திய வெளிப்படுத்தாத மாரி படுத்துறாரே எப்படி அது?
இல்லை, அவர்
நான் பேசும்போது நம்ம நம்ம எதிரிகள் மட்டும் நம்மள விமர்சிக்கிறது இல்ல. நம்ம திமுக காரங்களே வந்து நம்மள இந்த 4 பேர் வந்து கமெண்ட்ல வந்து திட்டுவான் அப்படின்னு சொல்லி, போற போக்குல இந்த கூட்டணியோட அதிருப்திய அப்பப்போ வாய்ப்பு கிடைக்கிற சமயத்துல எல்லாம் போட்டு அடிக்கிறாரோ?
இருக்கலாம். ஏன் இருக்கலாம்னா செகண்ட் ஆப்ஷனே இல்லாமல் போயிடுச்சு அவருக்கு.
ஓ!
அந்த வருத்தம் இருக்க தானே செய்யும்.
ஓஹோ! புரியுது.
முதல்ல அதிமுகன்னு ஒரு பெரிய டோர் ஓப்பனில் இருந்தது, விஜயின்னு இருந்தார்.
ஆமா. ஆமா, ஆமா. அங்க பிஜேபி இல்லாம இருந்துச்சு. ம்.
இப்போ எதுவுமே இல்லாமல் போயிட்டு அவருக்கு.
ம்.
இங்கே பிஜேபி அதிமுக சுத்தமாக கதவு மூடப்பட்டது.
ஆமா. ம்.
இப்போ அடுத்த கட்டத்துக்கு விஜயோட போக முடியாது.
ம்.
ஏன்னா அது அவருக்கே தெரியும் என்ன நிலைமைன்னு தெரியும் அது.
அவரே சொல்ட்டாரு. ஆமா, ஆமா, ஆமா.
அதனால் வேறு வழி இல்லையே. நீ எதா இருந்தாலும் இப்போ வேல்முருகன் அப்படி தானேங்க, பயங்கர விமர்சனம் பண்ணார்.
ஓ! ம்.
நேற்று முதல்வர் வந்து அந்த சட்டமன்ற கூட்டத்தை முடிச்சுட்டு வெளியே போய் கை கொடுத்தது அவர் தான்.
ஆமா. முடிஞ்ச உடனே முதல்ல அதான் கை குடுக்குறாரு. தொட்டியோன்னு காதுல விழுந்துட்டாரு.
அதில் இன்னொரு கொடுக்கும் பார்த்தீங்களா, அது நீங்கள் வேலுமணியும் உதயகுமாரும் தாவி குதிச்சு போய் கை கொடுத்தாங்க.
ம். ம். ஓ! அப்படியா? நான் அது ஐயோ!
இது எடப்பாடிக்கு தெரியுமா தெரியலன்னு தெரியல. அந்த வீடியோவை பார்த்து எடப்பாடி என்ன நடவடிக்கை எடுப்பாருன்னு முதல் தெரியல.
ஓ! ஐயய்யோ! ஆ.
ஆமாம், ஓபிஎஸ் கூட அதுக்கப்புறம் தான் வந்து கை கொடுத்தாரு.
அப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து பாதிப்பு ஏற்படலையா? அந்த தவழ்ந்து, ஊர்ந்து.
அதுதான் சொல்கிறேன், நீங்கள் வந்தால் ஒன்று முதல் கையை கொடுத்து வாழ்த்து சொல்கிறாங்க.
ம். ம்ஹ்ம். ஓ!
கேட்டால் இல்லை இது அரசியல் நாகரிகங்க அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
அரசியல் நாகரிகம். ம். இல்ல அம்மையார் ஜெயலலிதா இந்த மாரி வந்து முதலமைச்சரா இருந்து, இந்த மாரி செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம், இப்ப திரு ஸ்டாலின் அவர்கள்ட்ட போய் கை குடுத்துற முடியுமா மத்த எம்.எல்.ஏக்கள்?
இல்லை அவர் கை நீ ஒன்றும் இல்லை, நீக்க முடியுமா மொதல் வேலுமணியும் உதயகுமாரையும்?
ஆ. ஆ. ம்ஹ்ம்.
அதனால் அதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. பாப்பா வைக்கும் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
பார்ப்போம் சார் நிச்சயமா. வாக்கி டாக்கில கடந்து ஆமா.
எதாக இருந்தாலும் அடித்து பொழந்து கட்டிப்பிடுவோம் விடுங்க.
ஆஹ.
வரட்டும், அடுத்தடுத்த விஷயங்கள் என்னங்கிறத பார்ப்போம்,
ஆமா. தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் நல்லா சுவாரஸ்யமா சூடு பிடிக்கும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
பிச்சு எடுப்போம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நிச்சயமா வாக்கி டாக்கில நம்ம சமகால நிகழ்வுகள வந்து ரொம்ப பரபரப்பா நல்ல ஜாலியா எங்க நேயர்களுக்கு பகிர்ந்துக்க ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நமது etamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.